டைம் இல்ல.
தேர்ட் ரவுண்டு குவார்டர் வரைக்கும் அஞ்சு ரெண்டு அஞ்சு தான் சார் டைம். கூப்பிட்டோன்னே வந்தீங்கடா, இல்லைன்னா கண்டிப்பான முறையில் ஒரே ஏழு தான். லேட் பண்ண லேட் பண்ண டைம் குறைஞ்சிரும். செமி ஃபைனல் ஃபைனலுக்கு மட்டும் தான் ஏழு ரெண்டு ஏழு, அவ்வளோதான். ஆமா, கபடி வந்து இன்னைக்கு பகல் கபடி கிடையாது. நேற்று நைட்டு கமிட்டி ஃபுல்லாக உட்காந்து கிடக்குறாங்க. நாங்கள் ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டோம். அபிஷியலுமே நீங்க தான் டீம் தான் வரல.
Seven line Steve Palaiyur versus Velliyanandal. Wait பண்ணுவாங்கப்பா.
விசில் பண்ணுங்க, விசில் பண்ணுங்க சார். அண்ணே அண்ணே ஆடுங்க ஆடுங்க ஆடுங்க. நைட்டு கபடினே நேற்று நைட்ல இருந்து நாங்கள் உட்காந்துருக்கோம், யாருமே வரல. இப்போ வந்து டைம் கொடு டைம் கொடுன்னு கேட்குறீங்க. ஜாஸ்மின் சருகுவளையப்பட்டி ஜஸ்ட். இந்த சுற்றுல உட்காந்துருக்கவங்க கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காருங்க. சின்ன பையனா தள்ளி உட்காருங்க தம்பிகளா. மேல தூக்கி அடிச்சாங்கன்னா உங்களுக்கு தான் வரும் தக்காளி சட்னி, அதையும் பார்த்துக்கோங்க.
செவன் லைன் ஸ்டீவ் பழையூர் வாங்கப்பா, வெயிட் போடுவாங்கப்பா. வெளியானந்தல் வெயிட் போட்டு போயிட்டாங்க.
கொண்டா அடிச்சு விட்றா, அடிச்சு விட்டானா சொல்லிட்டியா? எழுதிட்டியா? கொடுத்துரு. அடுத்த ரவுண்டு வர சொல்லிடு, அப்படியே வர சொல்லிடு.
அதுக்கு அடுத்த ரவுண்டையும் கூப்பிடுங்க.
தெளிவா சொல்லி அனுப்பிச்சு விடு, தெளிவா சொல்லு.
டேய், அடுத்த ரவுண்டுக்கு பரிச்சு எடுத்து கொடுங்கய்யா பேப்பரு. ஆ கூப்பிடுப்பா, அதையும் கூப்பிடுப்பா.
Super raid, three point Ayyarpatti.
அன்பேட்டா ஆக்சிடென்ட் பண்ணாதீங்க. அம்பேர்ட்ட
ஏய் அபிஷேல பேசாதீங்க.
டேய் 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 உக்காரா கீழே, உக்கார காட்ட பாரு, உக்கார கீழே.
தெரியாதா?
டேய் பிளேயரு உக்கார வைடா பிளேயர். ரெண்டு பிபியும் ரெண்டு டீம் கொடுத்துறேன், நீங்களே ஊதிக்கங்க. எதுக்கு ரெஃப்ரி போட்டி வந்திருக்கோம்?
செவன் லைன்ஸ் டி பழையூர் வாங்கப்பா.
மோசமான கமிட்டிடா நீ. ஒரு தண்ணி கொடுக்குறதுல ஒன்றை கொடுக்குறதுல. ஆமாடா, நூறு பேர் இருக்கிறான்டா பஞ்சம்.
ஐயர்பட்டிக்கு தேர்ட் ரைட், சருகுவட்டிக்கு super taker on. Super taker two point Sarugulapatti. Time out.
Seven lines T Palaiyur versus Vellaiyarandal. அதற்கடுத்ததாக V K C Kidaripatti versus Silver Mountain Ilaiyapatti.
வாயில மேட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு, பியூரோட மேட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு.
வாங்க, ரெண்டு டீம் வெயிட் போடுவாங்க. அந்த ரோட்ல இருக்க டூ வீலர் ஃபுல்லா கொஞ்சம் ஓரமா பாருங்கப்பா.
Third raid, third raid,
போகும்போது சொல்றீங்க தேர்ட் ரைடா?
டேய் நீங்க எங்க கவனத்தை வைங்கப்பா தம்பியலா. அப்புறம்
third raid Sarugulapatti அணிக்கு தேர்ட் ரைட்.
சொல்லிடுவோம்.
ஏ பள்ளி.
அங்கிட்டு முன்னாடி போகல, பின்னாடி வா. முதல்ல போச்சு முன்னாடி நின்றுக்கு இருந்தேன்னா அங்கேயும் ஒன்றும் தெரியாது, இங்கேயும் ஒன்றும் தெரியாது.
ஐயர்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் சருகலப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும். சூப்பர் டேக்கல் ஆன் சருகுவளையப்பட்டிக்கு.
டேய் உக்காந்து நீ வேற கையில் கட்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அங்கிட்டு அங்கிட்டு. ஆ ஆ அடிப்பேன் அடிப்பேன்.
Seven lines டி Palaiyur இது வாங்கப்பா, வெயிட் போடணும்பா.
ஆ அடுத்த ரவுண்டு வேணாம் அண்ணா. நீங்கள் அடுத்த ரவுண்டு ஊற்றிட்டு அப்புறம் போங்க, அவன்கிட்ட கொடுங்க. லோக்கல் டீமில் ஊத விடாங்க. கிரவுண்டெல்லாம் யாருக்கு மாற்றாதீங்க.
அதனைத் தொடர்ந்து V K C Kidaripatti versus Silver Mountain.
போறாங்கம்மா. அது மாற்ற சொல்றோம், மாற்றி தான் வராங்க.
நீங்கள் வாங்க, உங்களும் வெயிட் போட்டுருவோம்.
இப்போ இப்போ இடை வீட்டில் ஒரு ஆள் கீழே கிணத்துல வந்துட்டாங்கண்ணா. அங்கேருந்து கிளம்பி எல்லாம் ஓடிட்டாங்க. ஊரே போயிட்டு தான். அதை மட்டும் கடைசி, அதான் அதை மட்டும் கடைசியாக வந்தாங்க.
அதை அப்படியே சைலண்ட்டாக விட்டுட்டு மற்ற டீமை நீங்கள் அறிவிங்க.
அது கடைசியாக வைக்க சொல்லிட்டாங்க. வந்தால் வராங்க, இல்லை அது மட்டும் காதல். இடைவெட்டி மட்டும் இடைவெட்டி ரவுண்டு மட்டும் கடைசி. கீழே ஒருத்தன் கண்ணை கேணிக்குள்ள வந்துட்டானா ஒருத்தன் கேணிக்குள்ள வந்துட்டான். அங்கடா போயிடுறாங்க.
Seven lines T Palaiyur versus Vilaiyarandal வாங்க, வெயிட் போடணும்.
Ayyarpatti
அதனைத் தொடர்ந்து A L C Arun friends club Pathinettankudi versus Blue Star kabaddi குழு புளியச்சான்பட்டி. அப்படி ரெண்டு டீம் வந்துருப்பா, வெயிட் போட்டோன்னு.
கடைசி ஐந்தே நிமிடம். ஆட்டக்கார கவனத்தில் கடைசி ஐந்தே நிமிடம். சருகவட்டி மூன்று புள்ளிகளும் ஐயர்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும். போனஸ் சருகவளைப்பட்டி.
டேய் பாயிண்ட் சொல்லு, பாயிண்ட் சொல்லு. டேய் எல்லா ரைடுக்கும் பாயிண்ட் சொல்லு.
சருகவட்டி நான்கு, ஐயர்பட்டி ஐந்து.
அவங்க சின்ன பையல எல்லா ரெண்டையும் உருட்டி விடுவாங்க. தனியாக கொண்டு ரெண்டு பேரும். அப்புறம் பேச
சருகுவலையப்பட்டி ஐந்து, சருகுவலையப்பட்டி நான்கு, ஐயர்பட்டி ஐந்து.
லாஸ்ட் போர் மிட்டாப்ல கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி நான்கே நிமிடம். சருகுவலையப்பட்டி நான்கு, ஐயர்பட்டி ஐந்து.
அடுத்த டீமை கூப்பிடுங்கப்பா. ஆயிடுச்சா? வரலாட்டி அந்த டீம் எடை போட்டிருக்க team.
Seven line Sri Padaiyur wait போடுங்கப்பா, வாங்கப்பா. இல்ல இருங்களா இல்லையா சொல்லிட்டு போங்க.
ஐயர்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பா வில்லியநல்லூர் வெயிட் போட்டாங்க. செவன் லைன் ஸ்ரீ பழையூர் கொஞ்சம் வந்து வெயிட் போடுங்க. இல்லைன்னா அடுத்த டீம் வர போல கண்டிப்பா ஸ்கிராச் அடிக்கப்படும்.
சூப்பர்.
ஆ உள்ள உள்ள எல்லாம் கொடுத்துருங்க வாங்க தம்பி. தம்பி உள்ளதா தம்பி, தம்பி எல்லாம் கொடுத்துருங்க வாங்க. பரவாயில்ல, உள்ளதா இருக்கா வாங்க. உள்ள முடியா ஆ கொடுத்துருவானியா ஏயா
சருகுவலையப்பட்டி ஆறு புள்ளிகளும் ஐயர்பட்டி ஐந்து புள்ளிகள் எடுத்து மிக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். Third raid, two or raid, third raid. சருகுவலையப்பட்டிக்கு third right. ரெண்டு ரைடு எம்டி போட்டிருக்கேன்ப்பா
ஏ தேர்ட் ரெண்டு ரைடு நீனே எம்டி போட்டு போயிட்டியா? ஏ ஃபர்ஸ்ட் ரைடு போனசியா, அதுக்கடுத்து ரெண்டு ரைடு எம்டி போட்டியா?
தம்பி, இங்க கரெக்டா பாத்துக்கிட்டு இருக்கேன். Third raid two or die சருகுவலையப்பட்டிக்கு. Sarugulapatti ஆறு, ஐயர்பட்டி ஐந்து.
கடைசி மூன்றே நிமிடம். சருகுவளையப்பட்டி ஏழு, ஐயர்பட்டி ஐந்து.
செவன் லைன் ஸ்ரீ பழையூர். பா நீங்க வரீங்களா இல்லையாப்பா? வந்து வெயிட் போடுங்க. இல்ல கண்டிப்பான முறையில் ஸ்கிராச் அடிக்கப்படும்.
சருகுவளையப்பட்டி எட்டு, ஐயர்பட்டி ஐந்து. சருகுவளையப்பட்டி எட்டு, ஐயர்பட்டி ஐந்து.
தள்ளி உட்காருங்கடா பின்னாடி.
மிக சிறப்பான ஆட்டம், சிறப்பான ஒரு புடி. ஐயர்பட்டி ஆறு, சருகுவளையப்பட்டி எட்டு. Two time at over, two time at ஓவர்பா Ayyarpatti.
Point சொல்லுப்பா, பாயிண்ட் சொல்லு.
சருகுவளையப்பட்டி எட்டு வெற்றி புள்ளிகளும் ஐயர்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும். கடைசி ஒரே நிமிடம், இரண்டே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி இரண்டே நிமிடம். சருகுவளையப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் ஐயர்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும். என்ன பாருங்க, தண்ணி வேணுமா? தண்ணி கொடுங்க கமிட்டி.
செவன் லைன் ஸ்ரீ பழையூர். இப்ப இருக்கீங்களா இல்லையாப்பா? இப்ப அடுத்த ரவுண்ட் அவங்க இறங்கிட்டாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஸ்கிராச் தான் அடிக்கப்படும். இப்போ சீக்கிரம் வாங்க, வந்து வெயிட் போட்டு போங்க.
சருகுவளையப்பட்டி பத்து, ஐயர்பட்டி ஆறு. சருகுவளையப்பட்டி கடைசி ஒரே நிமிடம்.
டேய் பிளேயரை உட்கார வைங்க கீழே.
சருகுவளையப்பட்டி பதினொன்னு, ஐயர்பட்டி ஆறு.
வாங்க வாமா. இல்லை, போன வட்டம் வேற ஏஎஸ்ஆ இருந்தீங்க, இப்போ வேற ஏஎஸ் ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
பிளேயர் பாருங்க முன்பு Game over.
Seven line Sri Pazhayur versus Ilayandal வாங்கப்பா.